ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் மாட்டல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் click பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். அண்ட் then online payment மட்டும்தான், no cash on delivery. Shipping charges பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் Tamilnadu 60 வரும். அதர் ஸ்டேட் வந்து 80 வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடு வந்து 100 இல்லைனா 150க்குள்ளே வரலாம். அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். ஸோ டபுள் ட்ரிபிள் எடுத்தாலும் உங்களுக்கு அதே shipping charges தான் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் மாட்டல் தாங்க பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு சுத்து மாட்டல், சரிங்களா? சுத்து மாட்டல் வந்துடும். இது வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு அழகாக வந்து எனாமல் வச்சு உங்களுக்கு ஒரு எனாமல் வச்சு உங்களுக்கு கோல்டன் கலரில் இந்த பிளேட்டட் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then enamel வச்சு பிளேட்டட் வச்சு உங்களுக்கு இயரிங்கில் போடுற மாதிரி, இயரிங்ஸில் போட்டு இதில் இப்படி வேர் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 80 ருபீஸ் ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 80 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் பின்ஸ், சாரிங்களா, இயரில் வந்து இந்த ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு இங்கே இந்த இப்படி வச்சு இப்படி போடுவாங்க. அதாவது வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று மாதிரி ரெண்டு இதுவில் வச்சு போடுவாங்க. இது சொல்ல எனக்கு தெரியல எப்படி சொல்லணுன்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ஜஸ்ட் 99 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடு ஊக்கு வச்ச மாதிரி இருக்குது. இயரிங்ஸில் வந்து நம்ம புஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான். வந்து ஹேங்கிங் வந்து சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ப்ளஸ் shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு மாட்டல் காமிக்கிறேன். இது வந்து சுத்து மாட்டலுங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து உங்களுக்கு மாட்டல் வந்துடும். அண்ட் then வந்து நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ நம்ம காதில் வேர் பண்ணுறது வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் மாட்டல் பார்க்குறோம், சுத்து மாட்டல் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அண்ட் then வந்து டிசைன் வச்ச மாதிரி உங்களுக்கு டூ சைட் வந்து குட்டி குட்டி பால்ஸ் வச்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஹார்ட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் then heart pattern plated வச்சு உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங்கில் வந்து போடுற மாதிரி உங்களுக்கு ஊக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது வந்து பேக் சைடு இந்த மாதிரி வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 160 ப்ளஸ் shipping மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் மாட்டல் தான் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், லைட் வெயிட்டாக பட்டையாக, ரொம்ப பட்டையாக இல்லை, ரொம்ப ரொம்ப மெலிசாவும் இல்லை, திட்டமாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பேக் சைடு இந்த மாதிரி தான் வரும், அதே மாதிரி தான் வரும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சுத்து மாட்டல் தான், இதுவும் சுத்து மாட்டல் தான், சரிங்களா? இதுவும் உங்களுக்கு சுத்து மாட்டல் தான். ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் சுத்து மாட்டல் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டையாக வரும், சரிங்களா? பட்டையாக வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஹேங்கிங் வச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து இதில் புஷ் பண்ணி போடுற மாதிரி வரும், சரிங்களா? இதில் வந்து இயரிங் போட்டு அப்படியே வேர் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி வேர் பண்ணுற மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்குது, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது, சரிங்களா? ஸோ ரேஷஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரவே வராது. ஸோ டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பட்டையாகவே இருக்குது. முதல்ல காமிச்சது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸு, இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ், ஏதாவது கொஞ்சம் பட்டையான ஒரு சைஸில், சரிங்களா? ஸோ பார்த்தாலே உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு இது வந்து இதில் வந்து இயரிங்ஸ் போட்டு இதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஹேரில் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, சரிங்களா? சூப்பராக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பேக் சைடு வரும், இது ஃப்ரண்ட் சைடு வரும், சரிங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இப்போ பொங்கல்லாம் வருது, தாவாணிலாம் போட்டுட்டு சாரீ ஆஃப் சாரீ சாரீஸ் அந்த மாதிரி நம்ம போட்டு இது வேர் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கேற்ற மாதிரி ஜுமிக்காவும் இருக்குது. வேணும்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான சுத்து மாட்டல் வந்து ஃபார்மிங்கில் பார்க்குறோங்க. இது ரெண்டு மட்டும் ஃபார்மிங்கில் இருக்குது, அதனால் இந்த வீடியோலேயே நான் போஸ்ட் பண்ணலான்ட்டு. ஸோ ஃபார்மிங்கில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஐம்போனில் வந்துட்டு ஃபார்மிங் மாதிரியே, அதாவது வந்து ஃபார்மிங் மாதிரியே உங்களுக்கு பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. இது வந்து பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் ஐம்பொன் மாட்டல் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன கோல்டன் பீட்ஸ் வச்ச மாதிரி வரும். ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு இதில் அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது பேக் சைடு, இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்துடும். ஸோ செயின் வந்து இந்த மாதிரி செயின் வந்துடும். செயின் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கொக்கி வந்துடும். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 260 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 260 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு மாடல் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வித் ரூபியில் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஸ்டோன் வித் ரூபியில் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு ஹேங்கிங், ஹேர் ஹேங்கிங் அப்படியே வந்து இந்த ஹேரில் போய் நம்ம லாக் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயரிங்கில் வந்து நம்ம புஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி வரும். ஸோ சூப்பராக இருக்குங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜஸ்ட் இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு மாடல் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இதில் வந்துடும். ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே லேயர் லேயர் லேயராக வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்களேன், உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே லேயர் லேயராக இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு மாடல் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரூபி வித் ஒயிட்டில் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரியும் இருக்குது. ஃப்ளவர் அண்ட் ஒரு சின்ன ஒரு ஃப்ளவரு ஒரு லீஃப் இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. பேக் சைட்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செமி க்ளோஸில் வந்துடும். ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு. ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குங்க. WhatsApp நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692. அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். And then WhatsApp group link இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைமாக நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து லாங் வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது தெரிய வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டும் இருக்குது. வேணும்னா நீங்கள் கூட வின் பண்ணலாம். அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு மாடல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயரிங்ஸ் இதில் வந்து நம்ம போட்டுட்டு அப்படியே வந்து அழகாக வந்து இந்த ஹேரில் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லி ஒயிட்டில் நல்லா இருக்குங்க. ஸ்டோன் வச்சு ஃபுல்லி ஒயிட்டில், அதாவது கோல்டன் பிளாட்டன்ஸில் வந்து உங்களுக்கு பிளேட்டட் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா யோசிக்காமல் புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து நீங்கள் கால் கூட பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேருக்கு அது வந்து நீங்கள் அனுப்ப தெரியாது, சில பேருக்கு தெரியும். ஸோ அதனால வந்து கால் பண்ணுறவங்களும் கால் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து வாட்ஸ்அப் பண்ணுறவங்களும் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன்ஸும் இருக்குது என்கிட்ட. ஸோ நீங்கள் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 430 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். எல்லாமே லோ ப்ரைஸஸாக கொடுத்துட்ருக்கேன். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ்லேருந்து இருக்குது. 80 to 500க்குள்ளே தான் வரும், சரிங்களா? ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கேன். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 430 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஃபுல்லி இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் லென்த்தாகவே இருக்கும். இது வந்து நீங்கள் வேர் பண்ணி இது வந்து பேக் சைட் போகிற மாதிரி உங்களுக்கு வரும். அதாவது இந்த இயரிங் இங்கே போட்டு அப்படி இப்படி வேர் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். ஸோ ரூபி வித் ஒயிட்டில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க அவைலபிள்ஸ் இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். shipping charges பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு 60 ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் Tamil Nadu 80 rupees வரும். அதர் ஸ்டேட் வந்து 100 இல்லைனா 150க்குள்ளே வரலாம். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த லைட்டுக்கு வெளிச்சத்தில் வந்து பட்டோன்னா அப்படியே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கிளிட்டர் அப்படியே அடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க வரும். ஸோ இன்னையோடைய கிவ் அவே கிஃப்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த மாடல் வந்து நம்ம கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ 2-3 இயர்ஸ் ஒரு பாப்பா இருக்குது. அந்த பாப்பா வச்சுட்டு நம்ம போடுறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சும் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thanks அதுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then வந்து சேனல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then நிறைய கிவ் அவே கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன்.
நிறைய பேர் வாங்கிட்டும் இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And then வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இதுதாங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra Collection. Thank you.